Hi friends, welcome back. நான் கிரேஷியா. நம்ம வந்து போன வீடியோவில் வந்து கா வரிசை பார்த்துருந்தோம். அதுக்கு கண்டினியூஷன் தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்னென்னா சா வரிசை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு சின்ன ரீகால் பண்ணிடலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து இப்போ வந்து கா பாருங்கள், கா. நீங்கள் எல்லாரும் நேற்று நல்லா ப்ரொனவுன்ஸ் பண்ணி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு நான் வந்து உங்களுக்கு ப்ரொனவுன்ஸ் பண்ணி காமிக்கிறேன். க, க. நம்ம என்ன சொல்லுவோம்? காக்கு கவிதா அப்படின்னு சொல்லுவோமா? ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோமா? கவிதா. அது மாதிரி க, ஷாருக் கான். நெக்ஸ்ட் வந்து க, கணபதி. நெக்ஸ்ட் வந்து க, கடி. நெக்ஸ்ட்டு ந, நானி அப்படின்னு சொல்லுவோமா? அவ்வளோதான். நம்ம வந்து நேற்று வந்து இதான் பார்த்தோம். இப்போ வந்து நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சா வரிசை பார்க்க போகிறோம். நம்ம பார்க்கலாம். ரொம்ப ஈஸி தான் சா வரிசை. நம்ம க வரிசை வந்து நல்லா தரவாக இருக்கும்ல, அதே மாதிரி ச வரிசையும் நல்லா தரவாக்கிக்கலாம். இப்போ ச வரிசை பார்க்கலாம். ச வரிசையில் ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவோம்னா ச அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ச, CHA, ச. நல்லா ப்ரொனவுன்ஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ச அது எப்படி போடுவோம்னா நம்ம 2 போடுவோம்ல, இப்போ நம்பர்ல இந்த மாதிரி 2 போடுவோம்ல, அதே மாதிரி தான். ஆனால் இது எப்படி போடணும்னா ஆப்போசிட் சைடாக போடணும். இப்போ ஃபஸ்ட்டு இப்படி லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் இப்படி கொஞ்சம் வந்துட்டு அப்படியே, அவ்வளோதான். இதுதான் ச. இன்னொரு தடவை போடுறேன் பாருங்கள். இப்படி ஒரு லைன் போட்டு 2 ஆப்போசிட் சைடாக போடுறோம். இப்படி லைன் போட்டுட்டு இப்படி வந்து அவ்வளோதான். இதுதான் ச. இதுக்கு நம்ம என்ன எக்ஸாம்பிள் வச்சுக்கலாம்னா சந்திரா அப்படின்னு சொல்லுவோமா? சந்திரா, சந்திரா சொல்லுவோம். பாருங்க ச. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து ச. பாருங்க ஹ முடியும் ச. நம்ம வந்து க பார்த்தோம்னா அது மாதிரி ச பார்க்கணும். இப்போ பாருங்க CHHA வரும். அது ச. அது எப்படி எழுதணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நம்ம வந்து போன இதுக்கு வந்து இது போட்டோம்ல, காவரிசையில் வந்து கடைசி லாஸ்ட்டு க க அது போட்டோம்ல, ஃபோர்த்து க போட்டோம்ல, அந்த மாதிரி தான். இந்த பாருங்க, இப்படி வந்து ஆப்போசிட் சைடில் 3 போட்டோமா, அதே மாதிரி பாருங்க. ஆப்போசிட் சைடில் 3 போட்டு இந்த இதுக்கு என்ன போடணும் அப்படின்னா, இப்படி ஒரு ரவுண்டு, இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் போட்டு அது கொஞ்சம் அப்படி கொண்டு போய் இப்படி ஒரு லைன் போடணும். பாருங்கள், இன்னொரு சொல்கிறேன் பாருங்கள். ச இப்படி போடணும்னா ஆப்போசிட் சைடில் 3 போடணும். பாருங்கள், இப்படி 3 போட்டுட்டு இப்படி ஒரு ரவுண்ட் போட்டு, ரவுண்ட் வந்து அப்படியே விட்டுறக்கூடாது, கொஞ்சம் அப்படி கொண்டு போய் லைன் போடணும். லைன் போட்டு மேலே கோடு போட்டுடணும். இதுதான் ச. இது நம்ம எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இதுக்கு எக்ஸாம்பிள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சத்ர அப்படின்னு சொல்லுவாங்க. சத்ர, சத்ர அப்படின்னு சொல்லுவாங்க. ச பாருங்க வருதா? ச சத்ர அப்படின்னு வருதா? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து இது ரெண்டுத்தையும் எழுதிக்கோங்க. நம்ம இன்னொரு தடவை பார்க்கலாம் பாருங்க. ச சந்திர பாருங்க, ச வருதா? பாருங்க, ச சந்திர அப்படின்னு வருதா? நெக்ஸ்ட் வந்து ச ச சத்ர வருதா? சத்ர வருதா? அந்த மாதிரி எழுதிக்கோங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஜ. பாருங்க, ஜ, ஜே ஜ. ஓகேவா? இப்போ பார்க்கலாம் பாருங்க. ஜ ஜே ஏ. ஓகேவா? அது எப்படி போடணும்னா, நம்ம வந்து 5 போடுவோம்ல, 5 போடுவோம்ல, அது வந்து ஸ்லீப்பிங் பொசிஷனில் போடணும். இந்த பாருங்க இருக்கா, இப்படி போடணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம 5 வந்து இப்படி போட்டுருவோமா, அதுக்கு பாருங்க ஃபஸ்ட்டு இப்படி மேலே போட்டுட்டு திரும்பி அதே லைனில் இப்படி கீழே வரணும். பாருங்கள், இப்படியே அதே லைனில் கீழே வந்து மேலே வந்து ஒரு கோடு போட்டுடணும். இன்னொரு தடவை சொல்கிறேன் பாருங்கள், 5 ஸ்லீப்பிங் பொசிஷனில் போடணும். இப்படி போட்டுட்டு ஃபஸ்ட்டு நம்ம இப்படி இப்படி போடுவோம்ல, இப்படி போடக்கூடாது. ஃபஸ்ட்டு மேலே போட்டுட்டு திரும்பி அப்படியே இதை வந்து கீழே கொண்டு வரணும். அப்படி இது போட்டால் இதான் வந்து ஜ. பாருங்க, ஜ. ஓகேவா? இதுக்கு என்ன எக்ஸாம்பிள்னா ஜானகி அப்படி சொல்லுவோமா? ஜானகி அதான் பார்க்க போகிறோம். ஜானகி, ஜானகி அப்படின்னு சொல்லுவோமா? ஜ ஜ வருதா? அது பாருங்க, ஜ ஜானகி அப்படின்னு சொல்லுவோமா? அதான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து ஜ ஹ முடிஞ்சா ஜ ச. நல்லா ப்ரொனவுன்ஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ச JHA வரும். ச. அது எப்படி போடணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஈ போட்டோம்ல, ஈ கிடையாது, ஈ போட்டோமா உயிர் எழுத்துக்கள்ல ஸ்வர் ஈ போட்டோம்ல, அதை இப்போ போட போகிறோம் பாருங்க. அந்த ஈ போடணும், எஸ் மாதிரி போட்டு இப்படி கொண்டு வரணும் பாருங்கள். அந்த மாதிரி போட்டுட்டு இப்போ இந்த இடத்துல வந்து இப்படி ஒரு லைன் போட்டுட்டு அப்புறம் ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் மேலே கோடு போட்டுருணும். அவ்வளோதான். இதான் ச. இப்போ இன்னொரு சொல்கிற பாருங்க, நம்ம ஈ போடுவோம்ல, அது இப்படி போட்டுட்டு ஈ போட்டுட்டு இப்படி ஒரு லைன், இங்கே பாருங்க சின்னதாக ஒரு லைன் இப்படி போட்டுட்டு ஸ்லீப்பிங் பொசிஷனில் லைன் போட்டுட்டு அப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு இப்படி கோடு போட்டுருணும். இதான் வந்து ச. ஓகே, நம்ம இப்போ வந்து இதுக்கு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இதுக்கு எக்ஸாம்பிள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜண்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஜண்டை, ஜண்டை, ஜண்டனா இது வந்து ஹிந்தியில் ஜண்டன்னு சொல்லுவாங்க. நம்ம இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம்னா ஃப்ளாக் சொல்லுவோம்ல, ஃப்ளாக், அதான் ஃப்ளாக். ஜண்டனா ஃப்ளாக். இப்போ பாருங்க, ஜானகி, இது வந்து ஜண்டை. பாருங்க வித்தியாசம் தெரியுது பாருங்க. ஜானகி நம்ம எப்படி சொல்கிறோம்? ஜா அப்படிதான், ஜானகி அப்படி தான் சொல்கிறோம். நம்ம வந்து இங்கே இந்த ஜாவை போட்டு ஜானகி அப்படியா சொல்கிறோம்? அப்படி சொல்ல மாட்டோம், ஜானகி அப்படி தான் சொல்லுவோம். இது வந்து ச ஜண்டை அப்படி சொல்லுவோம். ஓகேவா? இப்போ அடுத்தது வந்து கடைசி வார்த்தை ச வரிசையில் பார்க்கலாம். எல்லாம் எழுதிக்கோங்க ஒரு நிமிஷம். ஓகே, இப்போ நம்ம வந்து கடைசி வார்த்தை பார்க்கலாம். நம்ம தமிழில் வந்து காணாச்சா இருக்குல்ல, அந்த மாதிரி தான். கா நா ச, இந்த நா வருதுல்ல, நம்ம இது வந்து ஃபஸ்ட்டு நா, இதான் ஃபஸ்ட்டு நா சொல்லுவோம். நம்ம நேற்று இது போட்டோமா, கா வரிசைக்கு இது போட்டோமா, இதுதான் இந்த நா தான். இப்போ நம்ம வந்து இதுக்கு போட போகிறோம். இந்த சா வரிசையில் வந்து இந்த நா தான் வரும், குழப்பிக்காதீங்க. இந்த நா வரும், அது வந்து ஞ அப்படி வரும், ஞ அப்படி வரும். இது வந்து ந அப்படி வரும். ஓகேவா? ந அப்படின்னு வரும். இந்த ந வந்து எப்படி போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சி போடுவோம்ல, சி அப்படிங்க பாருங்க, அதே சி தான் போடணும். சியை போட்டுட்டு இங்கே ஒரு லைன் ஸ்லீப்பிங் பொசிஷனில் லைன் போட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டு மேலே இப்படி போட்டுடணும். அவ்வளோதான். இன்னும் அதில் போடுற பாருங்க, சி ஃபஸ்ட்டு போட்டுடணும், சி அவ்வளோதான், சி போட்டாச்சு. அப்புறம் சைடில் ஒரு லைன் போட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டு மேலே ஒரு லைன் போட்டுக்கணும். அவ்வளோதான். இதான் வந்து ந அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து நம்ம வந்து தமிழ் என்ன சொல்லுவோம், இதுக்கு எக்ஸாம்பிள் என்னென்னா ஞாயிறு அப்படி சொல்லுவோமா? ஞாயிறு எக்ஸாம்பிள், ஞாயிறு, ஞாயிறு சொல்லுவோமா? சண்டே அப்படின்னு சொல்லுவோம். இங்க பாருங்க, இங்கிலீஷ் சண்டே.
இதான் இதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்க, ந. அவ்வளோதான் இன்னியோட போர்ஷன், அவ்வளோதான். நம்ம வந்து இது நீங்கள் நல்லா எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு கா வரிசையும் சா வரிசையும் நல்லா தரவாயிட்டு வாங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த ரெண்டு வரிசைகள் பார்க்கலாம். Okay, bye.